ஒருத்தனுக்கு இந்த ஆத்மாவை பற்றிய ஞானம் இல்லையோ, இந்த ஆத்மா மேல அறியாமையில் இருக்காங்க, அவங்க என்ன நினைக்கிறாங்க, இது என்னது, இது அவங்களது, நான் வேற அவங்க வேற, நான் உயர்ந்தவன் அவங்க தாழ்ந்தவன் அப்படின்னு என்ன வர ஆரம்பிக்குது. ஆத்மா ஞானம் இல்லாதவன். யார் ஒருத்தனுக்கு ஆத்ம ஞானம் இருக்கோ அவங்க எல்லாத்தையும் பகவானுக்கு சொந்தமானதா பார்ப்பாங்க இல்லையா? அந்த உலகத்துல ஏற்றத்தாழ்வு, நாங்க வந்து என்ன பண்ண போறோம், சமத்துவம் கொண்டு போறோம், ஏற்றத்தாழ்வு ஒழிக்க போறோம்னு சொல்லி சொல்றாங்க. ஏற்றத்தாழ்வு ஒழிக்கவே முடியாது. இந்த உலகத்துல ஆத்ம ஞானம் இல்லாத வரைக்கும் ஒருவனுக்கு ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்க போகுது. எப்ப ஒருத்தனுக்கு ஆத்ம ஞானம் வந்துடுச்சோ அவன் எந்த விதமான வித்தியாசத்தையும் பார்க்கறது கிடையாது. வித்யா வினய சம்பன்னே பிராமணே கவிஹஸ்தினி சுனீச்சைவ சுபாகேச்ச பண்டிதாக சமதரிசனகான்னு சொல்லி சொல்றார். சமதரிசனம் எப்ப வரும்? பண்டிதர்களுக்கு சமதரிசனம் வரும். பண்டிதன்னா யாரு? யார் ஒருத்தனுக்கு ஆத்ம ஞானம் இருக்கோ அவன் தான் பண்டிதன். ஏன்னா அவன் என்ன பண்றான், எல்லாருக்குள்ளாரையும் ஆத்மாவை பாக்குறான். ஆத்மா அப்படிங்கிறது பகவானுடைய அம்சம். சோ அப்ப எல்லாருக்கும் ஒரே மாதிரி மரியாதை கொடுக்க ஆரம்பிக்கிறான். சோ அப்ப இந்த சமதர்சனம் அப்படிங்கிறது ஆத்ம ஞானத்துலதான் வரும்பா. ஆத்ம ஞானம் இல்லை அப்படின்னா நான் வேற அவங்க வேற, இவங்க என்னுடைய நண்பர்கள், இவங்க என்னுடைய எதிரிகள், இது என்னுடையது இது அவங்களுடையது அப்படின்ற இந்த பேத புத்தி தான் வரும். இந்த பாகுபாடுடைய புத்தி தான் வரும். இந்த பேத புத்தி வந்துடுச்சு அப்படின்னா இதனால என்ன பண்றான் மனுஷன், பல்வே பலவிதமான ஏக்கங்களுக்கு, பலவிதமான சந்தோஷத்திற்கு, பலவிதமான பயம், கோபம், அதுக்கு மேல அவனுடைய பொறாமை, மடத்தனம், இப்படி பேராசை, இது எல்லா விதமான தீய குணங்களுக்கும் இந்த அறியாமை தான் காரணமா இருக்கு. இந்த அறியாமை வர்றதுனால என்ன பண்றான் அப்படின்னா, ஒருத்தன் நமக்கு யாராவது ஒருத்தன் பிரச்சனை கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க மேல இந்த அறியாமை காட்ட ஆரம்பிக்கிறோம். அவங்க மேல கோவப்படுறது, அவங்க மேல நம்ம பொறாமையை காட்டுறது இல்லையா, அவங்கள நினைச்சு நம்ம ஏங்குறது, அவங்க மேல அவங்கள புலம்பி தள்ளுறது இல்லையா. இதெல்லாம் காரணம் என்னது? நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையில இவங்க யாருமே காரணம் கிடையாது. நம்முடைய இன்ப துன்பத்திற்கு இவங்க யாரும் காரணம் கிடையாது. நம்முடைய இன்ப துன்பத்திற்கு பகவான் தான் காரணம். நம்முடைய கர்ம வினை பிரகாரம் பகவான் நம்மளுக்கு அதுக்கான பலனை கொடுத்துட்டு இருக்கார். அப்ப நம்ம என்ன பண்றோம், இமீடியட் காசை பார்த்து பயந்துட்டு இருக்கோம். நம்முடைய உண்மையான காசு அப்படிங்கிறது நம்முடைய கர்மமும் பகவான் பகவானுடைய செயல்பாடுகள் தான். ஸோ பகவானுடைய கைகளை பார்க்காம நம்ம இப்படிப்பட்ட தற்காலிகமான எதிரிகளை நம்ம என்ன பண்றோம், உருவாக்கி வச்சிட்டு இருக்கோம். இது பொய்யான விஷயம்தான். ஆத்ம ஞானம் இல்லாதவர்களுக்கு இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றோம்.